யூடியூப் பிரியர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நலம் நலமறியா ஆவல். எல்லாரும் ஜாலியா செம எனர்ஜியோட இருப்பீங்கன்னு நம்புறேன். முதல்ல வரவிருக்கும் ஒளிமயமான திருநாள், அதாவது நம்ம அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த வருடம் உங்களுக்கு எல்லா நலன்களையும் சந்தோஷங்களையும் தரட்டும். இப்போ நீங்க சொன்ன அந்த சினிமா வீடியோவை பத்தி பேசலாமா? இது சும்மா சாதாரண வீடியோ இல்லைங்க. இது ஒரு அட்டகாசமான, செவிக்கு இனிமையான சினிமா பாடல் விருந்து. திரைப்படத்தின் ஒரு துளியை மட்டும் எடுக்காம முழுமையான அனுபவத்தை பாடல்கள் வடிவத்துல ஒரு கவிதை மாதிரி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த வீடியோவோட சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு வரியையும் அதுல இருக்கிற இசையையும் அவ்வளவு நேர்த்தியா கவனிச்சு ஒரு பிரம்மாண்டமான இசை பயணம் போல வடிவமைச்சிருக்கிறாங்க. கேமரா ஆங்கிள், கலர் டோன், பின்னணி இசைக்கோர்ப்பு எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க. உண்மையிலேயே இது உங்க மனதை லேசாக்கி ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய அற்புதமான கலவை. தமிழ் சினிமாவின் அழகை பாட்டின் மூலமா கண்டென்ட் வடிவுல கொண்டாடுறது ஒரு தனி ஃபீல் தாங்க. அதனால சும்மா இருந்துடாதீங்க, உடனே அந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய அந்தஸ்தை காட்டுங்க. லைக் பட்டனை ஒரு அதிரடியா தட்டி விடுங்க. இந்த சந்தோஷம் மத்தவங்களுக்கும் கிடைக்கணுமே, அதனால மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வீடியோல எந்த பாட்டு உங்களை ரொம்ப கவர்ந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ல உங்களோட அன்பை பதிவு பண்ணுங்க. இன்னும் நிறைய அருமையான அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கானை மறக்காம ஒரு தட்டு தட்டிடுங்க. அப்புறம் என்ன, அடுத்த சூப்பர் டூப்பர் வீடியோ.
ADN Vlogs Tamil பாடல் அன்புடன் அலாவுதீன் வருக வருக என்று அழைக்கிறேன். ADN Vlogs Tamil பார்வையாளரே, சந்தோஷப்படுங்க, சினிமா உலகின் பாடலை கேளுங்கள். உள்ளம் மகிழ ஒரு புதிய விருந்து படைக்கிறேன். சரணம் யூடியூப் தளத்தின் உறவுகளே, உங்களை தான் தேடுகிறேன். இந்த வீடியோவில் ரசனையோடு சினிமா சினிமா பற்றி கூறுகிறேன். யூடியூப் தளத்தின் உறவுகளே, உங்களை தான் தேடுகிறேன். இந்த வீடியோவில் ரசனையோடு சினிமா சினிமா பற்றி கூறுகிறேன். அற்புதமான வரிகளும் இசையில் லயமும் இங்கே உண்டு. பார்த்து பார்க்கிருந்து நீங்களும் பார்த்து திக்கு பார்த்தாய் நில்லுங்கள். வேறெங்கும் தேட வேண்டாம், இதுதான் உங்கள் நல்ல இடம். விழா போல தமிழ் கலாச்சாரத்தை தினமும் கொண்டாடும் களம். எல்லோரையும் வரவேற்கும் அலாவுதீனின் அன்பான குரல். இதயத்தில் பதியட்டும் இந்த வீடியோவின் வெற்றி முரல்.
திரைக்கதை துவக்கம், கேமரா கண் திறக்குது, பெரும் கனவை நோக்கி லைட் ஒளி பாய்ச்சுது. உலகத்தை பார்க்க ஆப்ஷன் சொல்லியாச்சு. கதை தன்னை தொடங்க ரோலிங் ஓடுது. காட்சி உயிரடைய கலைக்கும் உண்மைக்கும் இடையே ஒரு கோடு போட திரைப்பாட்டினரும் அறிய மனம் தயாராக ஸ்டுடியோ தளத்தில் எழும் ஒலிகளின் கூட்டம். சின்ன சின்ன நொடிகளும் இங்கே பேரதிர்வையாகும். ஷூட்டிங் களம், இயக்குனர் சத்தம் படுவேகம் காட்டுது. ஷூட்டிங் நேரம் தவறாம போகுது. அவர் கையில் கோல், அதில் அதிகார முத்திரை. கலைஞரின் முகத்தில் கதை சொல்.
Oh, hello, hello, everyone, I'm Aladdin, the YouTuber true, making videos fresh and new just for you. If you like what you see, give a thumbs up, don't delay, share with your friends, brighten the day. Leave a comment, subscribe, be part of my crew. Thanks for watching, from me to you. நான் அலாவுதீன், ஒரு யூடியூபர். நான் பல்வேறு வீடியோக்கள் படைக்கிறேன். நான் என் வீடியோ பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்து கமெண்ட் போடுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். பார்த்தமைக்கு நன்றி என் அன்பான நண்பர்களே. இந்த வீடியோவில் ஓவியம், வண்ண புகைப்படம், அருமையான பாடல், அழகான இசை, அருமையான கதை, கட்டுரை முன்னேறும் சொன்ன.
திரைக்கதை துவக்கம், கேமரா கண் திறக்குது, பெரும் கனவை நோக்கி லைட் ஒளி பாய்ச்சுது. உலகத்தை பார்க்க ஆப்ஷன் சொல்லியாச்சு. கதை தன்னை தொடங்க ரோலிங் ஓடுது. காட்சி உயிரடைய கலைக்கும் உண்மைக்கும் இடையே ஒரு கோடு போட திரைப்பாட்டினரும் அறிய மனம் தயாராக ஸ்டுடியோ தளத்தில் எழும் ஒலிகளின் கூட்டம். சின்ன சின்ன நொடிகளும் இங்கே பேரதிர்வையாகும். ஷூட்டிங் களம், இயக்குனர் சத்தம் படுவேகம் காட்டுது. ஷூட்டிங் நேரம் தவறாம போகுது. அவர் கையில் கோல், அதில் அதிகார முத்திரை. கலைஞரின் முகத்தில் கதை சொல்லும் சித்திரம். பழைய பிலிம் சுருள், அது கனவுகளின் ஊற்று. பீச்சிட்ட திரையில் அது புது பொலிவு ஏற்று. கலைஞர்கள் கூட்டம், அவர்கள் முகத்தில் தெளிவு. ஒவ்வொரு அசைவிலும் உண்டு ஒரு ரகசியம். லைட் மேன் உழைப்பு நிழல் நீக்கி போக்குது. அவர் தொடும் ஒளியில் பொருள் ஒன்று சேருது. செட்டி அமைக்க படுவேகம் தேவை. ஒரு சிறு துளியும் இங்கே வீணில்லை. கேமரா கோணம்,
கேமராமேன் பார்வை, அது கூர்மையிலும் கூர்மை. எந்த கோணம் சரி என்று அறிவான் அதன் மர்மம். ரோலிங் சத்தம் மீண்டும் ஒரு தொடக்கம்.
ஓடும் இந்த காட்சியில் உணர்வுகளின் சங்கமம். டேக் மேல் டேக், சில நேரங்களில் சலிப்பு. திருப்பி மீண்டும் தொடங்கும் அந்த கலைஞர் பிடிப்பு. அழகான அசைவிலோ ஆத்மார்த்த உணர்வு. இதயத்தை ஈர்க்கும் அந்த திரைத்திறன் சிறப்பு. மறுபடியும் ஒலிக்கும் அதே ஆக்ஷன் வார்த்தை.
பாத்திரத்தின் உயிர் இங்கேதான் பூக்கும். வார்த்தை வெளியே உலா ஒரு நிமிடம் மறக்கும். திரைக்குள் நிஜம் என நாமே வாழத் தொடங்கும். படப்பிடிப்பு பரபரப்பு, ஷூட்டிங் தளம் ஒரு பெரும் போர் முனை. ஓய்வில்லா உழைப்பில் கிடைக்கும் அதன் வினை. பிலிம் பெட்டி நிறைந்து அது காப்பகத்தில் சேரும். வெளியே மக்கள் பார்க்க அது ஒரு நாள் ஒளிரும். ஒரு ஃப்ரேமுக்குள் அடங்கும் வாழ்வின் பொருள். அதை காணும் வரைக்கும் உள்ளுக்குள் ஒரு சுருள். கேமரா நுனியில் கதை உயிர் பெற வேண்டும். பார்க்கும் கண்களுக்கு அது பேரனுபவம் ஆக வேண்டும். வெப்பம், மழை, பனி எதற்கும் அஞ்சாமல் இரவும் பகலும் உழைப்பார் தளராமல் ஓடும் அந்த காட்சிகள் அது உயிரின் ஓட்டம். திரையின் உள்ளே இதுதான் அன்றாட நாட்டம். அடுத்த லைட் செட் ஆகும், புதியதொரு கோணம், வேறொரு பாத்திரம், வேறொரு நிமிடம். மீண்டும் ஒலிக்கிறது ஆக்ஷன் என்ற குரல். இதுதான் சினிமாவின் என்றும் மாறா செயல். ஒவ்வொரு ரோலிங் சத்தம் ஒரு மந்திரம் போல. முடிந்து போகும் காட்சி அது நினைவுகளில் சில. திரைக்கதை எழுத்தது உறவுகளின் ஓட்டம். படமாக்கி காட்டுவது கலைஞனின் வேட்டை. முடிவுரை: கேமரா, லைட், ஆக்ஷன், இந்த மூன்று தான் சக்தி. ரோலிங் ஷூட்டிங் முடித்தால் அதுதான் நிம்மதி. இப்போது ஓய்வு காத்திருக்கும் கணம். பெரிய திரையில் இது காண கிடைக்கும் பணம். ஆயிரம் கைகள் இங்கே ஒருங்கிணைந்து உழைக்க, கலைக்கும் ரசிகனுக்கும் ஒரு பாலம் அமைக்க. திரையின் ஒளி அது நம்பிக்கை நட்சத்திரம்.
நம் வாழ்வின்
நம் வாழ்வின் பிரதிபலிப்பே திரைப்படத்தின் தந்திரம். கேமரா ஆஃப் ஆச்சு, கனவு முடிந்தது. லைட் அணைந்து இருள் கவிந்தது. ஆக்ஷன் இன்றி ஓய்வில் உலகம். ரோலிங் ஓய்ந்து அமைதி நிரம்பும். முடிந்தது இன்று இந்த ஷூட்டிங் நாள். நாளை மீண்டும் எழுவோம், கதை சொல்லும் ஆள். சினிமா என்பதொரு தீராத வேட்கை. உண்மை கலைஞர் அதுதான் உழைப்புக்கு ஊக்கமே. 69 மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன். திரை உலகில் என்றும் கலைக்குத்தான் மரி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன். திரை உலகில் என்றும் கலைக்குத்தான் மரி. மீண்டும் சந்திப்போம் ஒரு புதிய கதையுடன். திரை